வந்தே மாதரம். இது தேர்தல் நேரத்தில் பிடிபடும்ல பணம், அந்த பணம் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு ஹைகோர்ட்டில் போட்டேன். இன்னொன்று வந்து 2005 2006இல் ஒரு 400 சொச்ச வழக்குகள் தாக்கல் பண்ணாங்க. என்னென்னா போலி வாக்காளர் பட்டியல் தயாரித்தவங்கன்னு சொல்லிட்டு 400 வழக்குகள் மேலே 2006இல் தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்குகள்லாம் என்னாச்சு, அது சரியாக விசாரிக்கல அவங்க. அப்புறமா அந்த பணம் பிடிச்சதுன்னா 55 கோடி பிடிச்சிருக்காங்க, ஆனால் யார் பணங்கிறது வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். Writ petition number WP 8410 of 2016, J Mohanraj petitioner party in person. வேறு யாரும் வைக்கிறது கிடையாது, வக்கீல்லாம் வைக்கிறது கிடையாது. நான் அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜட்ஜிங்க, the petitioner general secretary of political party seeks to raise the issue of unaccounted money seized during election process. We also seeks to raise the issue, he also seeks to raise the issue of bogus voters. In our view, all these are strictly within the domain of Election Commission, which is looking after the process. அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் இப்போ கூட நம்ம அங்கே யாராவது தேர்தல் நிற்கிறவங்க கழகத்துக்காரங்க யாராவது போலி ஓட்டர்கள் கண்டிப்பாக வாக்காளர்கள் நிறையா ஜெயிச்சவங்க 400 பேர், அதில் சில பேர் மந்திரியாலாம் இருக்கிறாங்க, எம்எல்ஏலாம் இருக்கிறாங்க, கவுன்சிலராக இருக்கிறாங்க. அதெல்லாம் லிஸ்ட்டு கேட்டு கேட்டு அலுத்து போச்சு எனக்கு. அதனால் தேர்தலில் நிற்கிறவங்க அந்த எதிர்த்து நிற்கிற கழகத்துக்காரங்களோ இல்லை யாரோ அவங்களாம் போலி வாக்காளர்கள் பட்டியல் தயாரித்தவங்கள அங்கேருந்து நாங்கள் கண்டுபிடிச்சி சொன்னீங்கனாலே பாதி தேர்தல் பாதி கழகங்கள் தெரிஞ்சிடும். முக்கியமான ஆட்கள்லாம் யாரும் நிற்க முடியாது, போலி வாக்காளர்கள் சேர்த்தவன் நிற்க முடியாது. எந்த கேஸுனாலும் ஒன்றை தள்ளுபடி பண்ணுறது தான் சஞ்சய் கிஷன் கவுலுங்கிறவர் அமுச்சு வச்சாங்க மெட்ராஸில் டெல்லியிலேருந்து. ராஜீவ்காந்தி கேஸ் முதற்கொண்டு எல்லா கேஸையும் அந்த குளத்தில் தாமிரபரணியில் விழுந்து செத்த கேஸு அதை வரைக்கும் அவர் தான் டிஸ்மிஸ் பண்ணார், சஞ்சய் கிஷன் கவுல். ஜெய்ஹிந்த்.